Friends, welcome back to our channel Tom and Jerry Official.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு கிருத்திகை.
So, Murugar Day special.
Murugar day special. அதனால நாங்கள் பூஜை ரூமுக்குலாம் பூ வச்சு எல்லா வேலையும் பண்ணி வீடெல்லாம் பெருக்கி வீடெல்லாம் தச்சு செஞ்சு முடிச்சிட்டோம்.
வீடெல்லாம் தொடச்சி
பெட்டு உதறி செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு நாங்கள் கோவில் கிளம்ப போகிறோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க.
அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கௌஷிகாவும் சரி நானும் சரி தலையிலலாம் நல்லா எண்ணெயை வச்சுட்டு இன்னைக்கு சண்டே, அதுவும் இல்லாமல் இன்னைக்கு work leave, weekly once Sunday தான் லீவு. ஸோ அதனால் ஆஃபீஸ் போகிறப்போ கொள்ளும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலையில் எண்ணெய் வைக்க முடியல. ஏன்னா டிரைவிங்கில் போகும்போது கொள்ளும்போது தலையில் வந்து நிறைய டஸ்ட்டு படுது. இப்போது ஒர்க் இல்லை அப்படின்றதுனால சண்டேஸில் லீவில் வீட்டில் இருப்போம். ஸோ அதனால் ஆஃபீஸ் லீவு அப்படின்றதுனால சாட்டர்டே அன்றைக்கே நைட் எண்ணெய் வைக்கலான்னு பார்த்தா டைம் ஆயிடுச்சு. நேற்று வர டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால நேற்று வைக்கல.
எனக்கும் சாட்டர்டே சண்டே லீவு.
ஆமாம், அவங்க வந்து ஐஏஎஸ் படிக்கிறாங்க.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
இல்லை இல்லை, ஐஏஎஸ் படிக்கிறாங்க அவங்க. அதனால அவங்களுக்கு ஐஏஎஸ் வந்து சாட்டர்டே சண்டே லீவ் விட்டாங்க அவங்களுக்கு. அதனால இன்னைக்கு நான் எண்ணெய் வச்சு குளிக்கும் போதே இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாக்கும் நல்லா தலையில் எண்ணெயை வச்சுட்டு தலையில் நல்லா எண்ணெய் ஊறட்டும் சொல்லிட்டு அதுக்குள்ளே வீடெல்லாம் பெருக்கி வீடெல்லாம் தொடச்சிட்டு பெட்டெல்லாம் உதிரிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு அம்மா கொஞ்சம் வெங்காய தக்காளியெல்லாம் சமைக்கிறதுக்கு அரிஞ்சு கொடுக்க சொன்னாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலுன்னு பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷலு
இன்னைக்கு ஒயிட் பிரிஞ்சி.
ஒயிட் பிரிஞ்சி கிடையாது, அது தேங்காய் பால் சாதம். தேங்காய் பால் சாதமும் கத்திரிக்காய் கிரேவியும் தான் பண்ணுறாங்க இன்றைக்கி. ஸோ அதுவும் இது கூட வந்து உங்களுக்கு ஒரு கிளிப்ஸாக வந்து ஆட் பண்ணுறேன் நான், பாருங்கள். ஸோ இன்றைக்கி கிருத்திகை அப்படின்றதுனால நான்வெஜ் வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து சமைக்க மாட்டாங்க. அது அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து இருக்கிற ஒன் டேவும் வந்து நாக்கு செத்து போன மாதிரி ஆயிடுச்சு. ஆமாம் தானே? சிக்கன் மட்டன் எதுவுமே இல்லாமல் மீன் கீன் எதுவுமே இல்லாமல் நாக்கு செத்த மாதிரி ஆயிடுச்சு இன்றைக்கி. ஸோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் அட்லீஸ்ட்டு ஸ்பெஷலாகவாது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பால் சாதம் செய்யுமா அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தேங்காய் பால் சாதம் செஞ்சுட்டு எதனா ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ண சொன்னால் ஃப்ரை பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. பொட்டேட்டோ, சேனக்கிழங்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதனால பிரிஞ்சால் கிரேவி, பிரிஞ்சால் இருக்கணுமே, சரி கிரேவி மாதிரி பண்ணிடுமா அப்படின்னு சொன்னால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
பிரிஞ்சால் கிரேவி
ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் கிரேவிக்கு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அரிஞ்சு கொடுத்துட்டு கத்திரிக்காவெல்லாம் அரிஞ்சு கொடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூஜை ரூமுக்கு வந்து பூலாம் போட்டாச்சு இன்றைக்கி. ஸோ அதுக்கான ஒரு கிளிப்புமே வந்து இதுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா சாமி படத்துக்கும் பூவெல்லாம் சின்ன சின்ன படத்துக்கெல்லாம் சொருவ வேண்டிய இடத்துலலாம் சொருவிட்டு அதுக்கப்புறமேல்ட்டு மீதி ஏது ஏது மாம்பழம் ஏது?
அப்பா மாம்பழம் சவாரி பெய்ந்தாரு.
புரியல.
அப்பா மாம்பழம் சவாரி பெய்ந்தா வாங்கிட்டு வந்தாரு.
இப்போது ஒரு முக்கியமான அப்டேட் சொல்லியிருந்தேன். என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சேனலில் ஒரு 3 வீக்ஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வாண்டு என்ன பண்ணின்னு இருந்ததுனாக்கா, எனக்கே தெரியாமல் லைவ் போட்டுருச்சு. லைவ் போட்டு ஒரு மாதிரி ரியாக்ஷன்லாம் கொடுத்துக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருந்திருக்கிறா போல இருக்குது. அது எனக்கு தெரியல, நான் கவனிக்கல. என் ஃபோன் அதிகமாக வச்சுன்னு இருப்பா, எங்கள் அம்மா ஃபோன் மாற்றி மாற்றி ஃபோன் வச்சிருப்பா. அந்த மாதிரி தான் ஏதோ பண்ணுறா போல இருக்கு. இவ நார்மலாகவே வீடியோ எடுப்பா கொள்வா, அந்த மாதிரி பண்ணுறா போல அப்படின்னு நினச்சிட்டு நானும் சைலண்ட்டாக இருந்துட்டேன். திடீர்னு பார்த்தா லைவ் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கா, இவளே அப்டேட் பண்ணி விட்ருக்கா. அது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ குழந்தைங்கள வச்சு போடுற மாதிரி இருந்தால் நம்ம எஸ் மேட் ஃபார் கிட்ஸ்ன்னு கொடுப்போம், இல்லை அப்படின்னா no it's not made for கிட்ஸ்ன்னு கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி வச்சு தான் நம்ம அப்டேட் பண்ணுவோம். இவ எதுன்னு தெரியாமல் இவ பாட்டுன்னு அப்டேட் பண்ணிட்டா. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 3 வீக்ஸ் பிஃபோர் வந்து என்னோட சேனலில் லைவை வந்து டிசபிள் பண்ணிட்டாங்க. லைவே போட முடியாது, இதுக்கு மேல்பட்டு லைவ் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐடியை வந்து டிசபிள் பண்ணி வச்சுருந்தாங்க. வெறும் நான் எடுக்கிற வீடியோஸ் மட்டும் தான் அப்லோட் பண்ண முடியும், கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப சங்கட்டமாகிடுச்சு, என்னடா இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளதுல வந்து சப்ஸ்கிரைபர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்காங்க. நம்ம போடுற வீடியோஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 500 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்புறமேல்ட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாட்ச் அவர் ஏறுது. நம்ம லைவுன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, லைவ் போட போட தான் வந்து வாட்ச் அவர் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டில் நான் என்ன பண்ணேன், சரி ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் கெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வாட்ச் அவர் கொடுத்துக்கலாம். வாட்ச் அவர் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 1000 கிட்ட தான் இப்போ ரீச் ஆயிருக்கு. ஸோ வந்து வாட்ச் அவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டை விட இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாட்ச் அவர் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. என்னன்னா 500 சப்ஸ்கிரைபர், ஃபஸ்ட்லாம் வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும், 4000 வாட்ச் அவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க ஃபஸ்ட்லாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கன்சர்ன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3000 வாட்ச் அவர் இருந்தால் போதும், அண்ட் then 500 subscribers இருந்தால் போதும், ஷார்ட்ஸ் அதிகமாக போடுற மாதிரி இருந்தால் 3 மில்லியன் இருந்தாவே போதும், அண்ட் then 4000 watch அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 மில்லியன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், சரி ஓகே இதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக லைவ் போட்டு, லைவ் போட்டு நம்மளோட வாட்ச் அவர் வந்து கெயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஒரு ஸ்டேஜில் வந்து பாப்பாவால் இப்படி ஆயிடுச்சு. என்னடா இது வாட்ச் அவருக்காக நம்ம ரொம்ப கஷ்டப்படணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே அப்படியே இது பண்ணிகிட்டே இருந்தேன். சரி ஓகே. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ரெகுலராக வீடியோ ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தேன் நான். அப்லோட் பண்ணி அப்லோட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாட்ச் அவர் ஏற ஆரம்பிச்சுது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. சரி ஓகே நம்ம இப்படி பண்ணியே வந்து வாட்ச் அவரே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு நேற்று நைட் என்ன பண்ணேன், எதர்ச்சியாக சும்மா யூடியூப் நோண்டிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த லைவை வந்து கிளிக் பண்ணி பார்ப்பேன். டெய்லியுமே வந்து எனக்கு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 2 வாரமாகவே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்ப்பேன் நான். அனேபிள் பண்ணிட்டாங்களா, எனேபிள் பண்ணிட்டாங்களா, பண்ணிட்டாங்களா அப்படின்றதுக்குள்ளே எனக்குள்ள ஆனால் போய் பார்ப்பேன், டிசபிள்லேயே இருக்கும்.
லூஸாக இருக்கு.
லூஸாக இருக்கா, அது டைட் பண்ணலாம். டிசபிள்லேயே இருக்கும். ஒரு மாதிரி மனசு சங்கடப்பட்டுட்டு மறுபடியும் வெளியில் வந்துடுவேன். அதே மாதிரி தான் நேற்று நைட்டு எதர்ச்சியாக வந்துட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறேன். பார்த்தா லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனபிள் ஆயிடுச்சு எனக்கு. நைட்டு அது பார்க்கும்போது ஒரு மணி ஒரு 2:30 மணி இருக்கும் நைட்டு.
கலண்டுடுச்சு.
எதிர் பாப்பாவை போட சொல்லு, போட்டு டைட் பண்ண சொல்லு அப்பாவை. அவளோட கொலுசு வந்து கலண்டுருச்சு, அதுக்காக இது பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ வந்துட்டு நைட்டு அது ஒரு 2:30 மணிக்கு என்னை பார்க்கும்போது சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம் எனக்கு. எப்போ நம்ம சேனலுக்கு மறுபடியும் வந்து லைவ் போட எனபிள் பண்ணிட்டாங்க, யூடியூப்காரங்க நம்மளுக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. ஸோ இனிமேல் வந்து குழந்தைங்க கிட்ட ஃபோன் கொடுக்கும்போது யூடியூப் நடத்துகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உஷாராக இருங்க. குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்றதை பார்த்து இது பண்ணுங்க. ஏன்னா வந்து நம்ம சேனல் நடத்துகிறோம் அப்படின்னு குழந்தைங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. ஸோ நான் வந்து கௌஷிமாவை வந்து எந்த விதத்துலையுமே அதை நான் அஃபெக்ட் பண்ணலை, அவளை திட்டவும் இல்லை, எதுவுமே பண்ணவே இல்லை, சைலண்ட்டாக விட்டேன். என்னைக்குன்னா ஒரு நாள் வந்தால் வரட்டும், இல்லையா நம்ம வேற ஒரு சேனல் கூட ஓப்பன் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு நியூஸாக எனக்கு வந்து ஒரு குட் நியூஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. அதுக்கப்புறம் இன்னைக்கு கிருத்திகா அப்படின்றதுனால கோயிலுக்கு போக முடியுமான்றது தெரியல. பட் இன்னைக்கு ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்க கோயிலாக முருகர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
சூப்பரான சுவையான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லஞ்ச் வந்து சூப்பராக சாப்பிட போகிறோம் நாங்கள். தேங்காய் பால் சாதம் வித் கத்திரிக்காய் கிரேவியோட நல்லா காரசாரமாக செம்மையாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thanks for வாட்சிங். Stay tuned. Bye bye.